வணக்கம் அன்பர்களே, இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த பாடகர்களுள் ஒருவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். அவரின் மகள் எஸ்பிபி பல்லவியை குறித்த பதிவுதான் இது. எஸ்பிபி பல்லவி சிறு வயதிலேயே பாடத் தொடங்கிவிட்டார். அவர் பாடிய முதல் பாடல் டார்லிங் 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 என்ற படத்தில் இடம்பெற்ற ஓ நெஞ்சே நீதான் பாடும் ராகங்கள் என்று தொடங்கும் பாடல். இந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியத்தோடும் எஸ்பி சரணோடும் பல்லவி இணைந்து பாடியிருப்பார்.
Oh my Lord, my God, let us sing for you. Make us kneel bow.
நடிகர் அஜித்தின் தொடக்க கால படங்களுள் ஒன்று பவித்ரா. இந்த படத்தில் அமைந்த ஒரு அழகிய காதல் பாடல் செவ்வானம் சின்னப்பெண் சூடும் குங்குமமாகாதா. இந்த பாடலை பல்லவி மனோவோடு இணைந்து பாடியிருப்பார்.
செவ்வானம் சின்ன பெண் சூடும் குங்குமமாகாதோ.
பிரபுதேவா கதாநாயகனாக நடித்த முதல் வெற்றி படம் காதலன். இந்த படத்தில் பல்லவி தன் தந்தை பாலசுப்ரமணியம் மற்றும் உதித் நாராயணனோடு இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார். இந்த பாடலின் காட்சியில் பாலசுப்ரமணியம் நடித்திருப்பது இன்னும் ஒரு சிறப்பு.
காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் சின்ன தவறும் கூட தங்கம் தானே.
1998இல் வெளிவந்த வெற்றி படங்களுள் ஒன்று ஜீன்ஸ். இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களும் வெகு பிரபலம். ஏ.ஆர். ரகுமானோடு வைரமுத்து வெற்றி கூட்டணியாக அந்த காலகட்டத்தில் வலம் வந்தார்கள். இந்த பாடலை பல்லவி உன்னிகிருஷ்ணனோடு இணைந்து பாடியிருப்பார்.
முத்தமழையில் நனைஞ்சுக்கலாமா, கூந்தல் கொண்டே துவட்டிக்கலாமா?
எஸ்பிபி பல்லவி தமிழை தவிர தெலுங்கிலும் சில பாடல்கள் பாடியிருப்பார். இவர் பாடியது சில பாடல்களே ஆனாலும் அத்தனை பாடல்களும் வெற்றி பாடல்கள்.
నీలాకాశమే దాటి ఎగరకు ఏమైనదో నీ మనసుకు ఉల్లాసమో.
எஸ்பிபி சரண் தயாரித்து எஸ்பி பாலசுப்ரமணியம் இசையமைத்து 2003இல் வெளிவந்த படம் உன்னை சரணடைந்தேன். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு அழகிய பாடலை பல்லவி தன் தந்தையோடு சேர்ந்து பாடியுள்ளார்.
கண்ணா கலக்கமா, நெஞ்சில் வருத்தமா.
2003க்கு பிறகு எஸ்பிபி பல்லவி ஏனோ பாடுவதை நிறுத்தி கொண்டார். அவர் மேலும் பல பாடல்கள் பாட ரசிகர்கள் சார்பாக நான் வேண்டுகின்றேன்.
விண்மீன்கள் கன்னிப்பெண் சூடும் மல்லிகையாகாதோ.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.